என்ன மக்களே, நம்ம சொன்னேன்ல, நம்ம எப்ப Aadhirai Praveenraj evict ஆகி போனாங்களே அப்பவே வந்து இவங்க ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து நாட்கள் தாண்டி கம்பல்சரி வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுப்பாங்க. வெளியில உட்காந்து ஷோவை பார்த்துட்டு வந்து உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டை தாறுமாறா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை நம்ம நிறைய வீடியோக்கள்ல பதிவிட்டுட்டே இருந்தோம். இந்த வாரம் அந்த சம்பவம் நடந்துருச்சு. Aadhirai அவர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா இந்த சண்டே எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் லைவ்ல வீட்டுக்குள்ள போறாங்க. ஆல்ரெடி தயாராயிட்டாங்க, சாட்டர்டே எபிசோட்லயே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் வந்தது. இல்ல சண்டே எபிசோடு நடந்துட்டு இருக்கும்போது லைவ் முடியுது இல்லைங்களா, முடியும் போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து Aadhirai வெளியே வர போறாங்க. வெளியே வந்தது மட்டும் இல்லாம எப்ஜேவையும் நம்ம வியானாவையும் காதல் டாபிக்கு கா யாரெல்லாம் எடுத்துட்டு சுத்துறாங்களோ அவங்களை எல்லாத்தையும் அடிச்சு நிமித்த போறாங்க. பிக் பாஸ் வீடு இனி வரும் வாரங்கள்ல Aadhirai கிட்ட போயிட்டு பாதி பேர் ஒட்டுறதா இருக்கட்டும், Aadhirai ஒவ்வொருத்தர டார்கெட்டா வச்சு வெளியில நீங்களா என்னவா வந்து போர்ட்ரேட் ஆயிருக்கிற அப்படிங்கிறத உடைக்கிறதா இருக்கட்டும், தரமான சம்பவம் Aadhirai பண்ணுவாங்க. பிரவீன் ராஜ் பண்ணுவாரு. தயவு செஞ்சு பிரவீன் ராஜை தாட்டி விடுங்க அப்படின்னு நம்ம நிறைய வீடியோக்கள்ல பேசியிருந்தோம். பிரவீன் ராஜ் போயிருந்த கேமே வேற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கிற லைவ் அப்டேட் படி அடுத்த வாரம் பிரவீன் ராஜும் இந்த வாரம் கன்ஃபார்ம் Aadhirai அப்படிங்கிற நியூஸும் இப்ப லைவ்ல நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க Aadhirai வந்து உள்ள என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் எப்ஜேக்கும் வியானாக்குமான அந்த காதல் என்ன ஆகும், அப்புறம் உள்ள இருக்கிற போட்டியாளர்களுடைய ஆட்டத்தை யாருடைய ஆட்டத்தை அவங்க குழப்புவாங்க, எந்த மாதிரி Aadhirai-யோட கேம் இருக்குங்கிற இந்த செகண்ட் நீங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண காத்துக்கிற பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.